Hi friends, welcome to Sumathi Healthy Foods. நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்த ஒரு vlog தான். இதில் வந்து ரெண்டு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு ஈஸியான ஒரு ரெடி மிக்ஸ் ஒன்று ரெடி பண்ணி வைக்கிறது, கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கிளம்புறது, குயிக்காக நம்ம லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா வந்து ஒரு கோதுமாவை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ், ஒரு வடையும் ரெடி பண்ண போகிறேன். அன்னைக்கு நடந்த கேஷுவலான vlog தான் நான் உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில் பார்த்தீங்கன்னா நவீனுக்கு காஃபி கொடுத்துருந்தேன். காஃபி கொடுக்கும்போது அவன் வந்து காஃபி வந்து சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஃபேனை வந்து ரொம்ப ஸ்பீடாக வச்சான். அப்போ அந்த ஃபேன் ஓடும்போது மேலேருந்து ஒட்டடை வந்து கீழே விழுந்துச்சு 2-3 எண்ணம். அப்போ இவன் வெளியில் பார்க்குறதுக்கு ஃபேன் நீட்டாக தானே இருக்குது, எங்கே இருந்துமா ஒட்டடை வருது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த லேடரை வந்து எடுத்து போட்டு செக் பண்ணும்போது அந்த ஃபேன் ரெக்கைக்கு மேலே வந்து நமக்கு தெரியாத மாதிரி நான் ஒட்டடை வந்து நல்லா அப்பிட்டு இருந்திருக்கு. அதை வந்து நல்லா அந்த டஸ்ட் கிளீனரை வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணி விடவுமே நிறைய டஸ்ட் விழுந்துச்சு அந்த ஒரு ஃபேனில் இருந்தே. ஆனால் பொங்கலுக்கு தான் இப்போ நாங்கள் க்ளீன் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் மரங்கள்லாம் நல்லா சுற்றி சுற்றி இருக்கிறதுனால அந்த ஏர்லேருந்து குயிக்காகவே இந்த ஒட்டடை பிடிச்சிருக்கு. நான் உடனே அதை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு, ஏன்னா வந்து பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கிளப்பி விடணும். அன்னைக்கு வந்து லஞ்சுக்கு இவங்க அப்பாவுக்கு தூத்துக்குடிக்கு போகிறேன்றதுனால அவங்க வர அவங்களுக்குமே சாப்பாடெலாம் வாங்கி கொடுப்பாங்க. அதனால் எனக்கு லஞ்சு வேண்டாம், காலையில் மட்டும் இட்லி சாப்பிட்டுட்டு கிளம்பிடுறேன் அப்படின்ட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. ஸோ நான் வந்து அன்னைக்கு puliyodarai தான் இப்போ பிள்ளைங்க கேட்டிருந்தாங்கன்றதுனால இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ண அப்படின்ட்டு ஒரு ரெடி மிக்ஸ் மாதிரி பண்ண போகிறேன். இதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் வேணும்னு சொல்கிறேன். 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/4 கப், அது எந்த கப்புக்கு கடலைப்பருப்பு எடுக்குமோ அதே கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு வந்து தொளி உளுந்தம்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து உருட்டு உளுந்தம்பருப்பு சேர்க்குறேன். ரெண்டுமே நல்லா அடிக்கனமான பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு இந்த ரெண்டுமே கொஞ்சம் கனமான பருப்புன்றதுனால ஃபஸ்ட்டு போட்டுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அது வந்து பாதி நல்லா செவந்து வரையில இது கூடவே வந்து மல்லி இந்த அளவுக்கு முக்கால் அளவுக்கு மல்லி சேர்த்துருக்கேன். அப்புறமா வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். அதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். அப்புறமா 1 ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை எள்ளு கூட இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். அதை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கணும். இது கூட வந்து நீங்கள் வந்து துண்டு காயம் சேர்க்குறீங்க, கட்டி காயம் சேர்க்கிங்க அப்படின்னா இந்த சமயத்துலேயே வந்து நல்லா உடச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் வந்து வத்தல் வந்து இன்றைக்கி ஒரு 6 நார்மல் வத்தலும் 4 வந்து காஷ்மீரி வத்தலும் சேர்த்துருக்கேன், கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக. நீங்கள் வந்து காரம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை விட ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இல்லை காரம் கம்மியாக தான் சேர்ப்பாங்க அப்படின்னா வத்தலை வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. நான் இது ரெடி பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 நாளைக்கு எங்களுக்கு வரும். நாங்கள் 3 பேர் தான், ஆர்த்தி, நவீன், எனக்கு, நாங்கள் 3 பேர் தான் சாப்பிடுவோம். நான் 3 நாளைக்கு 3 நேரத்துக்கு இது வந்து வரும். நீங்கள் அதுக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதை எல்லாமே நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ நான் அதே கனமான பாத்திரத்தில் ஒரு 25 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், உளுந்தம்பருப்பு அதை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருக்கேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை வந்து 1 கப் தண்ணியில் நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அந்த கடுகு வெடிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் காயப்பொடி சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஆற வச்சுருந்ததை வத்தலை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக கொர கொரப்பாக ஓட்டினதுக்கு அப்புறமா மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும் போது புளி பேஸ்ட் மட்டும் நல்லா கொதிக்க தாளித்து புளி பேஸ்ட் கொதிக்க வச்சுட்டு இந்த மிக்சிலேருந்து எடுத்து போட்டு கிளறணும். உப்பும் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டோம் அப்படின்னா சூப்பரான puliyodarai ரெடி பண்ணிடலாம். puliyodarai டக்குன்னு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல தேங்காய் துவையல், அப்பளம் கூட அப்பளப்பூ அந்த மாதிரி வச்சு கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். வத்தல் அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கட்டும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட்டான பாட்டில் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக வெளியிலே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்த புளியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா அந்த இதிலேருந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் வந்து பவுடர் சேர்த்துருக்கேன். மற்றது எல்லாமே ஒரு பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் கலந்து விட்டதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு எல்லாமே செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வேர்க்கடலை வந்து நல்ல ஒரு எங்கள் வீட்டில் வந்து வேர்க்கடலை பிள்ளைங்களுக்கு நிறைய போட்டால் நல்லாயிருக்குன்றதுனால தோலெல்லாம் எடுத்துகிட்டு வறுத்து வேர்க்கடலை வச்சுருக்கேன். நீங்கள் வந்து வறுக்காத பச்சை கடலை அப்படின்னா நம்ம தாளிக்கும் போதே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தோடு எடுக்காமல் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும், நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக 2 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த இனிப்பு, அந்த காரம், புளிப்பு எல்லாமே நல்லா பேலன்ஸ் பண்ணி கிடைக்கும். புளியோதரைன்னா எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். என் வீட்டுக்காரங்களை தவிர எங்கள் 3 பேத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். puliyodarai பிடிக்காதவங்க கண்டிப்பாக யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் வந்து puliyodarai அடிக்கடி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்டா பரவாயில்ல. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். தண்ணி எல்லாமே நல்லா சுண்டிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து வேர்க்கடலையே சேர்க்குறேன். இந்த வேர்க்கடலை இந்த மாதிரி லாஸ்ட்டில் சேர்த்தோம் அப்படின்னா அந்த நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு வந்து அந்த வேர்க்கடலை கடிப்படும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நமக்கு தேவையான மிக்ஸ் மட்டும் சேர்த்து வச்சுட்டு மீதி எல்லாமே நான் வந்து ஒரு பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கிட்டேன். இந்த பாட்டில் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு இல்லை, வெளியில் வச்சுருந்தாலுமே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம இதில் புளி தண்ணி எதுவுமே இல்லை. புளி மட்டும் நீங்கள் பேஸ்ட் பண்ணிவிட்டு, பேஸ்ட்டு கூட இப்போ ரெடி மிக்ஸாக பண்ணி வச்சுக்கிறாங்க. அதையும் உப்பையும் போட்டு கிளறி இந்த பொடியும் போட்டு கிளறிட்டோன்னா puliyodarai ஜம்முன்னு ரெடி பண்ணிடலாம். குயிக்காக லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டுறலாம். இனிமேல் வந்து நீங்கள் குயிக்காக இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து லேட்டாக எழும்பினோம், இல்லை நமக்கு உடம்பு முடியலை, இல்லை எங்கேயாவது ஊருக்கு போயிட்டு வந்திருக்கோம், பிள்ளைங்களுக்கு சமைச்சு கொடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மற்ற வேலையெல்லாம் பார்க்கணுன்னா இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா குயிக்காக பண்ணி கொடுத்து விட்றலாம். அன்றைக்கி வந்து எங்களுக்கு 3 பேத்துக்கு தான் சாப்பாடு லஞ்ச் அப்படின்றதுனால நான் வந்து மீதி மிக்ஸை வந்து பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டேன். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். 2-3 நாளைக்கு எனக்குள்ளே அப்படியே இருக்கும். வேணும்னா பிள்ளைங்க எடுத்து போட்டு சாப்பிட்ருவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் ரொம்ப நாள்லாம் இந்த பேஸ்ட் வச்சிருக்க முடியாது, டக்கு டக்குன்னு காலி பண்ணிடுவாங்க பிள்ளைங்க, அது வேறு விஷயம். இப்போ 3 பேத்துக்குள்ள சாதத்தை ஃபுல்லாக எடுத்துகிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் லாஸ்ட்டில் பச்சையாக சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு கிளறணும் அப்படின்னா இந்த டேஸ்ட், இந்த நம்ம செஞ்சிட்டு இருக்கும்போது இந்த கிச்சனே அவ்வளோ ஒரு ஸ்மெல்லாக இருக்கும் puliyodarai பண்ணும்போது. இதுக்கு நல்ல ஒரு தேங்காய் துவையல், அப்பளம், வத்தல் அந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஆர்த்திக்கு வந்து எக்ஸாம் நடக்குன்றதுனால அவளுக்கு லஞ்ச் வந்து கொண்டு போக வேண்டாம். ஒன்று வந்து ஸ்டடியில் இருக்கிறா, ஸ்டடி லீவில் இருப்பா. இல்லை அப்படின்னா அவ மதியம் அவ கூட உட்காந்து சாப்பிடும்போது எனக்கு என்னமோ இப்போவே Summer holidays பிள்ளைங்களுக்கு விட்ட ஃபீலிங்ஸ் வந்துட்டு அவள் இருக்கிறதுனால நல்லா அந்த டோரா புஜ்ஜி பார்த்துக்கிட்டே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். அன்னைக்கு ஈவினிங் போல் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். ஏன்னா எனக்கு சிம்பிளாக தானே puliyodarai பண்ணியிருந்தோன்றதுனால கோதுமை மாவில் தான் இது பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், 15 மினிட்ஸில் பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு ஹெல்த்தியான கோதுமை மாவோட தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, அதே கப் அளவுக்கு கடலை மாவு. பச்சரிசி மாவும் கடலை மாவும் ஈக்குவலாக இருக்கட்டும். தேவையான உப்பு, கொஞ்சமாக காயப்பொடி, தேவையான அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பச்சை மிளகா டேஸ்ட்டு பிடிக்கும், சின்ன குழந்தைங்க இல்லைன்னா பச்சை மிளகா சேருங்க. சின்ன குழந்தைங்க பிள்ளைங்கள்லாம் சாப்பிட போகிறாங்கன்னா வத்தல் பொடியை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா பச்சை மிளகா வந்து கடிப்பட்டுட்டு காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அது எல்லாமே சேர்த்துட்டு உப்பு, காயப்பொடி, அந்த மாவு, வத்தல் பொடி எல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த உப்பு எல்லாமே ஈவனாக எல்லா இடத்துலையுமே வரட்டும். அதுக்கப்புறமா நான் 1.5 பல்லாரி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துருக்கேன். அதையுமே சேர்த்துட்டு தண்ணி வந்து கொஞ்சம் பார்த்து செக் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி மாவுக்கெலாம் பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். நம்ம தட்டை அந்த மாதிரிலாம் பிசைவோம்ல, அதே மாதிரி. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமாகிட்டு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கோதுமாவோ அரிசி மாவோ சேர்த்துட்டு கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம பிசையும் போது கையில் வந்து லைட்டாக ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அது அப்படி ஒட்டுது அப்படின்னா 1 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் வந்து அதை உள்ளே சேர்த்துட்டு பிசைஞ்சுக்கோங்க. இந்த சமயத்தில் நான் வந்து பூண்டு தட்டி வச்சுருந்தேன், அதை வந்து சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன். ஸோ இப்போ இந்த சமயத்தில் தான் நான் சேர்க்க போகிறேன். ஒரு 4 பல்லு பூண்டை வெளியில் உள்ள தோல் மட்டும் உரிச்சிட்டு உள்ளே உள்ள அந்த செகண்ட் தோல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே நம்ம தட்டைக்கெல்லாம் இடிச்சு போடுவோம்ல, அந்த மாதிரி இடிச்சிட்டு அதை உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பிசையும் போது உங்களுக்கு வந்து கையில் எதுவுமே ஒட்டாது. அதுக்கப்புறமா நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சிட்டு அதை லைட்டாக உள்ளங்கை வச்சு தட்டி போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நம்ம இந்த பல்லாரி கூடவே பாதி பல்லாரியும் பாதி முட்டைக்கோசு இருக்குது பார்த்தீங்களா, அதை பல்லாரி சைஸ்லேயே குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்க்கலாம். அப்புறமா வந்து கேரட் சேர்க்கலாம். இதுக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஏதாவது கீரை வகைகள் இருந்துச்சுன்னா அதையுமே கொஞ்சமாக, ரொம்ப சேர்க்காம கொஞ்சமாக உள்ளே சேர்த்து பண்ணுமா அது இன்னொரு வகையான ஸ்நாக்ஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஆயிலை வச்சுட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணதுக்கப்புறமா நான் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி பக்கத்தில் வச்சுருக்கேன். தண்ணி நல்லா தொட்டுட்டு சின்ன சின்ன பாலாக எடுத்துகிட்டு நல்லா கையில் வச்சு நம்ம வடைக்கெல்லாம் தட்டுவோம்ல, பருப்பு வடைக்கு, அந்த மாதிரி தட்டி போடுறேன். சின்ன பிள்ளைங்க, அதாவது என் பொண்ணு சம்டைம் வந்து என் பிள்ளைலாம் இந்த மாதிரி பண்ணணும் ஆசைப்படுவா. அப்புறம் பக்கத்துலேயே தான் நிற்பேன். அப்போது அவங்க ட்ரை பண்ணுறீங்க, சின்ன பிள்ளைங்க யாராவது என் பொண்ணு வயசு பிள்ளைங்க ட்ரை பண்ணுதீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எண்ணெய் தொட்டுக்கோங்க, தண்ணி தொட்டுறாதீங்க. தண்ணி தொட்டுட்டு போடும்போது சப்போஸ் ஒரு ட்ராப் அந்த தண்ணி எண்ணெயில் பட்டாலுமே உங்கள் மேலே தெறிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். எண்ணெயை லைட்டாக கையில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி பால்ஸாக எடுத்து உள்ளங்கை வச்சு நல்லா லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆயில் ரொம்ப ஹீட்டாக இருக்க வேண்டாம், வெளியில் கரிஞ்ச மாதிரி போயிடும், உள்ளே வேகாமல் இருக்கும், மாவு பச்சையாக இருக்கும்.
அந்த மாதிரி நல்லா ஒரு ஜஸ்ட் ஒரு 5 to 7 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஆயிலாக ட்ராப் பண்ணி எடுத்துகிட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து நல்ல ஒரு மசாலா டீ, இஞ்சி டீ, நல்ல ஒரு காஃபி, கடுங்காஃபியோடலாம் குடிக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இனிமேல் வந்து சம்மர் ஹாலிடேஸில் பிள்ளைங்க வந்து டெய்லி ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணித்தர சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி கோதுமை மாவு ஏதாவது வச்சு நம்ம பண்ணி கொடுக்கும்போது நமக்கு ஒரு ஈஸியாக இருந்த மாதிரி இருக்கும். ஒரு ஹெல்த்தியாக ஏதோ ஒரு கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு திருப்தியும் இருக்கும் நமக்கு. அப்புறமா வந்து குயிக்காக அது வடை ஏதாவது விருந்தாள்கள் வந்துட்டாங்க அப்படின்னா வடைக்கு ஊற வைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். இது வந்து குயிக்காக நம்ம பண்ணுறதுக்கே ஒரு 15 மினிட்ஸ் தான் ஆகும். டக்கு ஊற வைக்க வேண்டாம், எதுவுமே அரைக்க வேண்டாம். டக்குன்னு மாவு எடுத்தோமா போட்டோமா செஞ்சோமான்ட்டு இருக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் தேவைன்னா நீங்கள் மல்லி இலை கூட சேர்த்துக்கலாம், அது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து அன்றைக்கி டீ கூட வச்சு குடிக்கல, ஜூஸ் தான் போட்டிருந்தேன். மாதுளம்பழம் ஜூஸ் தான் போட்டிருந்தேன். என் பிள்ளைங்களுக்கு வந்து பால் சேர்த்து பண்ணோம் அப்படின்னா ஜூஸ் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக குடிக்க மாட்டாங்கன்றதுனால பால் சேர்க்காம தான் அன்றைக்கி ஜூஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து இந்த வடையை வந்து நம்ம தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அன்னைக்கு நான் கெச்சப்போடு தான் வச்சு கொடுத்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு பிள்ளைங்கள்லாம் சொன்னாங்க. ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துட்டு அவங்கள படிக்க உட்கார வைக்கிறதுக்கு 6, 6:30 போல் ஆகிட்டு, மிஷின் தான் துணி துவைக்கிறது என்னமோ நம்ம துவைச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் அன்றைக்கி ஃபுல்லாக நிறைய துணியெல்லாம் சேர்ந்த மாதிரி டெய்லி டெய்லி அதிகமாகவே துணி சேர்ந்துட்டுருக்கு. அன்றைக்கி வந்து ஆர்த்தி கொஞ்சம் எக்ஸாம் முடிஞ்சிட்டுன்றதுனால எனக்கு ஃப்ரீயாக இருக்குன்றதுனால துணி எல்லாமே மடித்து வச்சுட்டேன். நான் அந்தந்த இடத்துல வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி குழந்தைங்களையும் நம்மளோட வேலையில் வந்து இப்போவே சின்ன சின்ன வேலையெல்லாம் சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா என்ன ஒரு பெரிய போஸ்டிங்க்கு போனாலும் அவங்களோட வேலையை பார்க்குறதுக்கு இன்னொருத்தங்களை எதிர்பார்க்காம அவங்கவுங்க சின்ன வேலையை அவங்கவுங்களே பார்த்துக்கிடுவாங்கன்றது இது என்னோட ஒப்பீனியன். நிறைய பேர் வந்து என்னோட வீடியோலாம் பார்த்துட்டு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும், அதாவது தெரிஞ்சவங்களும் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க, நீங்கள் காமிக்கிறது வந்து மோட்டிவேட்டடாக இருக்குது, அதை பார்த்துட்டு எங்களோட பிள்ளைங்களும் சின்ன சின்ன வேலையெல்லாம் எங்களுக்கு பார்த்து கொடுக்காங்கன்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு சூப்பரான இன்னொரு vlogல சந்திக்கலாம்.